அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து விருட்சிக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு உங்க மனதுல இப்போ ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. கண்டிப்பா நமக்கு இனி வரக்கூடிய ஆண்டு, இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது, இது என்னைக்கு தான் எனக்கு தீரும்னே தெரியல, ஆனால் இந்த இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு நான் முயற்சி செய்கிறேன், என்னால் தீர்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க. அதே போல் உங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை பிரச்சனை இதாகவே இருக்குது, இதையெல்லாம் தீர்த்து நான் நிம்மதியான வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் சொல்லப்படக்கூடிய அந்த பரிகார பலன்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் இனி அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் விருப்பமான பலன்கள் கிடைக்கும். சில எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை நீங்கள் விரைந்து ஆற்றுவீர்கள். கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக விரைவில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படுகிறது. வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுய வளர்ச்சிக்கான செயல்களில் ஈடுபட ஏற்ற நாள் என்றாலும் இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. நெருங்கிய நண்பர்கள் கூட நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய நாளாக இருக்கலாம். எனவே யாரிடத்திலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சலிப்பை தருவதாக இருக்கலாம். இதனால் சோர்வு காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது.
குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். இதனால் உறவில் இடையூறுகள் ஏற்படலாம். இத்தகைய உறவு உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பண நஷ்டம் ஏற்படலாம். கவனமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய கண்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவதற்கு உகந்த நாள். இன்று பிரார்த்தனை மேற்கொள்வது மற்றும் இசை கேட்பது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இந்த நாட்டங்கள் தான் நீங்கள் விரும்பக்கூடிய ஆறுதலை உங்களுக்கு பெற்றுத்தரும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கடுமையான பணிகள் காணப்படலாம். உங்களுடைய செயல்திறனை மேம்படுத்த நீங்கள் விழிப்புடன் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று கடுமையாக வன்மையாக நடந்து கொள்ள வேண்டாம். இத்தகைய போக்கு உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்ப்பது நல்லது. பதட்டத்திற்கு ஆளாக நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமையான தொடர்பு மூலமாக நல்ல பலன்களை காண முடியும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவது மற்றும் மந்திர உச்சாடனம் செய்வது, ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்பது மூலமாக சிறப்பாக உணர முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்களுடைய கடின உழைப்பு மூலமாக மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை துணையிடத்தில் மனம் திறந்து ஆலோசிப்பீர்கள். அத்தகைய போக்கை முறியடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு சவாலான நாளாக அமையலாம். இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு ஒரு உங்களுடைய திறமையை பரிசோதிக்கும் வகையில் இருக்கும். ஆனாலும் நீங்கள் எதிலுமே சிறப்பாக செயல்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று அதிகப்படியான பணிகள் இருந்தாலும் அந்த பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணிகளை பொறுத்தவரை குறைவான வாய்ப்புகளே உங்களுக்கு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படலாம். இன்று மகிழ்ச்சியான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. இன்று தேவைப்படக்கூடிய பணத்தை பெற இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமாக இருக்க இன்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அவநம்பிக்கை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். உங்களுடைய செயலில் நேர்மறை அவசியம், நேர்மை அவசியம். மன அழுத்தத்தை சமாளிக்க இன்றைய நாளை அனுபவித்து மகிழுங்கள். இன்று தியானம் மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் இறுக்கமானதாக காணப்படலாம். பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. இன்று பணியில் தாமதங்கள் காணப்படலாம். பணிகளை தொழில் சார்ந்த முறையில் செய்வதற்கு திட்டமிட வேண்டும்.
குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படலாம். துணையிடத்தில் பேசும்போது அதிக கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். பணவரவு காணப்பட்டாலும் வளத்தை தக்க வைப்பது கடினம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கிடைத்ததை கொண்டு திருப்தியுடனும் அனுமதியுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டும். இன்று உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். முக்கியமான செயல்களை தள்ளி போடுவது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத காரணத்தால் மனதில் கவலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை தவிர்த்து துணையிடத்தில் நகைச்சுவை அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல்நிலையில் பாது பாதிப்பு காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணம் செலவு செய்ய நேரிடலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. தைரியமும் உறுதியும் அதிகமாக காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். உங்களுக்கென்று ஒரு தரத்தை நிர்ணயித்து கொண்டு அதனுடைய பணிகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று நல்ல காதல் உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு அதிகரிக்க காண்பீர்கள். அதனை நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் இன்று முழு ஆரோக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களிடம் இன்று தைரியமும் உறுதியும் காணப்படும். பொதுவாக முன்னேற்றம் காணப்படும். இது உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று புத்துணர்ச்சியுடனும் வெற்றி பெற வேண்டும் என்ற மனத்திடத்துடனும் காணப்படுவீர்கள். உங்களது திறமைகள் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெற்றுக் கொடுக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நல்ல தொடர்பு கொண்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் பணம் அதிகமாக காணப்படும். அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய திட மன உறுதி காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம். இன்று நடவடிக்கைகளில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். கடினமான பணிகளை எளிதாக ஆற்றுவது எப்படி என்று கற்றுக்கொள்வது உதவிகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை கவனமாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். சிறு தடைகள் உங்களது நேரத்தை வீணடிக்கலாம். திட்டமிட்டு செயல்பட்டால் சுமூகமாக இருக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனை ஒரு பக்கம் தள்ளி வைத்து இருவரும் ஒரு பொதுவான முடிவுக்கு வர வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் பணம் குறைவாக காணப்படலாம். செலவுகள் அதிகமாக இருக்கும். பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் காரணமாக பதட்டம் காணப்படலாம். நீங்கள் உங்களை கவனமாகவும் ஆரோக்கியமாகவும் பார்த்து கொள்ள வேண்டும்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான நாளாக இருக்கலாம். உங்களுடைய தைரியம் குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. நேர்மறையாக சிந்தித்து மன ஆற்றலோடு செயல்படுங்கள். பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் உறவு சிறப்பானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற வாக்குவாதத்தை தவிருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்புள்ளது. எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் பதற்றத்தோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் இன்று அதனால் கெட்டு போகலாம். எனவே பதற்றத்தை தவிர்ப்பது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். தகவல் தொடர்பு மூலமாக நிறைய சாதிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணம் செய்வதற்கான வாய்ப்பு அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சீரான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்பத்தின் பயனுள்ள தேவைகளுக்காக பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலுடனும் தைரியத்தோடும் காணப்படுவீர்கள்.